ஒரு காலத்துல கவ்வகுண்டாங்கிற கிராமத்துல நிறைய மீனவர்களும் வியாபாரிகளும் வியாபாரம் செஞ்சு அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பேரும் புகழும் வாய்ந்த ஒரு முத்து வியாபாரி இருந்தாரு. பேரு வெங்கட்டையா. ரொம்ப நேர்மையானவர். அது வரைக்கும் அந்த கிராமத்துல யாரையுமே அவர் இது வரைக்கும் ஏமாத்துனது கிடையாது. அந்த கிராமவாசிகளுக்கு கூட அவர் மேல ரொம்ப ரொம்ப நம்பிக்கை. ஒரு நாள் பட்டணத்துல இருந்து ரங்கநாத் பாபு அப்படிங்கிற ஒரு முத்து வியாபாரி அந்த ஊருக்கு வந்தாரு.
யாருங்க நீங்க? இந்த ஊருக்கு புதுசு மாதிரி தெரியுதுங்களே.
ஆமா தம்பி, நான் பட்டணத்துல பெரிய வியாபாரி. உங்க ஊர்ல தரமான முத்துகள் கிடைக்கும்னு கேள்விப்பட்டேன்.
அட ஆமாங்கய்யா, எங்க மனுஷங்க மாதிரியே எங்க முத்துக்களும் தரமானதா இருக்கும்.
சரி சரி, நானும் அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறேன். இங்க இருந்து முத்துக்கள் எல்லாம் வாங்கி நான் பட்டணத்துல போய் வியாபாரம் பண்ண போறேன்.
அப்படிங்களா? ரொம்ப நல்லதுங்க. இந்த ஊருக்கு அப்பப்போ நிறைய வியாபாரிங்க வந்துகிட்டே இருப்பாங்க, போய்கிட்டும் இருப்பாங்க. ஆனா எங்க வெங்கையாவோட வியாபாரம் தான் இங்க ரொம்ப நம்பிக்கையோட நடக்கும்.
வெங்கையா? அது யாரு?
அவரோட உண்மையான பேரு வெங்கட்டையா. ஆனா நாங்கெல்லாம் மரியாதையா வெங்கையா பாபுன்னு தான் கூப்பிடுவோம். எங்க வாழ்க்கையெல்லாம் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்னா அது அவரோட தயவுனால தான்.
அப்படியா? அப்படி அவர் என்ன பண்றாருங்க?
அவர் இந்த ஊர்லயே பெரிய முத்து வியாபாரி. முதல்ல இருந்தே எங்க முத்துங்களுக்கு நல்ல விலை கிடைக்குதுன்னா
அதுக்கு காரணம் அவர் மட்டும்தான். சரி சரி, முத்துங்க கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பாங்க. அதுக்கு முதல்ல நீங்க வெங்கையா பாபுவை போய் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் அவர் தான் சொல்லுவாரு.
சரி சரி.
ரங்கநாதன் எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஊர் மக்களை எப்படியாவது ஏமாத்தி மொத்த முத்துகளையும் வாங்கிடணும்னு நினைச்சாரு. வியாபாரம் பேசுறதுக்காக வெங்கையாவை தேடி போனாரு.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
நான் பட்டணத்துல பெரிய வியாபாரி. உங்க ஊர்ல தரமான முத்துகள் கிடைக்கும்னு கேள்விப்பட்டு இங்க வந்தேன்.
அப்படியா? ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள மாதிரி வியாபாரிகள் இந்த ஊருக்கு வந்து போறதுனால தான் எனக்கு மட்டும் இல்லாம இந்த ஊருக்கே வருமானம் கூடுது.
சரி சரி, நல்லது. நல்ல முத்துக்கள் வந்தா சொல்லுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
நிச்சயமாங்க, சொல்றேன்.
அப்பத்துல இருந்து ரங்கநாத் பாபு ஊர் மக்கள் கிட்ட ரொம்ப நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறாரு. வெங்கட்டையாவை போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே தானே முத்துக்களை குறைஞ்ச விலைக்கு வாங்கிக்கணும்னு யோசிச்சாரு.
ஏ தம்பி, இங்க வா.
ஆம் ஐயா, சொல்லுங்க. வெங்கையா பாபுவை சந்திச்சீங்களா?
சந்திச்சேன். சரி, ஒரு முத்துக்கு எவ்வளவு பணம் தராரு? முத்துக்கு நியாயமான விலை தான் தராரியா? அதாவது மார்க்கெட்ல ஒரு முத்து என்ன விலை விக்குதுன்னு உங்களுக்குலாம் தெரியுமா தெரியாதா?
அதெல்லாம் வெங்கையா பாபு தான் பாத்துக்கிறாருங்க.
சரி, நீங்க அவருக்கு முத்து குடுக்கறீங்க. அதுக்கு பணம் குடுக்கறதுக்கு அவர் எவ்வளவு நாள் எடுத்துக்கிறாருன்னு சொல்லுங்க.
சுமாரா ஒரு 3 மாசத்துக்குள்ள கொடுத்துருவாருங்க.
என்னது, 3 மாசமா? முத்து வாங்கிட்டு பணத்தை குடுக்கறதுக்கு இவ்ளோ மாசங்கள் எதுக்கு எடுத்துக்கணும்?
ஆமாங்க, எதுக்காக நீங்க இவ்ளோ ஆச்சரியப்படுறீங்க?
ஆச்சரியப்படாம வேற என்ன பண்றது? அந்த வெங்கையா நீதி நேர்மை நியாயம்னு பேசிக்கிட்டு மக்களை எல்லாம் இப்படி ஏமாத்திட்டு இருக்காரா? ஏமாத்திட்டு இருக்காரா? நீங்க என்ன சொல்றீங்க? ஏமாத்து இல்லாம இது வேற என்னது? நீங்க எல்லாரும் முத்துக்கள் குடுக்கறீங்க, அதுக்கான பணத்தை குடுக்கறதுக்கு 3 மாசம் எதுக்கு? மார்க்கெட்ல முத்துங்க எல்லாம் உடனே உடனேயே வித்து போயிரும். அப்படி பார்த்தா அதுக்கான பணமும் உங்களுக்கு உடனே உடனே குடுக்கணும்ல.
அது என்னவோங்க, எங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் தெரியாது. எல்லாமே எங்க ஐயா தான் பாத்துக்கறாரு.
அதனாலதான் நீங்க எல்லாம் இப்படி இருக்கீங்க. உங்களை எல்லாம் மடையன்னு நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை தாமதமா தராரு.
அப்படிலாம் இல்லைங்க, அவர் அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது.
நீங்க எல்லாரும் கண்மூடித்தனமா அவரை இப்படி நம்புறதுனாலதான் அவர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
அதெல்லாம் இல்லைங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி, அவரு ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் மேல எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
நீங்க இப்படி நம்புறதுனாலதான் அவர் இஷ்டத்துக்கு வேலை பாக்குறாரு.
ஐயா, நீங்க புதுசுங்கிறதுனால உங்களுக்கு அவரை பத்தி இன்னும் முழுசா தெரியல
அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க அங்கேருந்து போயிடுறாங்க. இவங்க எப்படியாவது மனச மாத்தணுமே அப்படின்னு ரங்கநாதன் பிளான் போட ஆரம்பிச்சான். இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல வசிக்கிற சோமுன்னு ஒருத்தன் ஒரு பெரிய மூட்டை நிறைய முத்துக்கள் எடுத்துட்டு அங்க வந்தான்.
ஏ தம்பி, எங்க போயிட்டு இருக்க?
இன்னைக்கு எனக்கு நிறைய அளவுல முத்துங்க கிடைச்சது. அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெங்கையா பாபு கிட்ட விக்கிறதுக்காக போறேன்.
இதை வித்தா உனக்கு மொத்தமா எவ்வளவு பணம் கிடைக்கும்?
வெங்கையா பாபு எவ்வளவு கொடுக்கறாரோ அதுதான்.
அது கூட 3 மாசம் கழிச்சுதான் பணம் கொடுக்கறாரு, அப்படிதானே?
ஆமாங்க.
நான் சொல்ற மாதிரி மட்டும் நீ பண்ணுனா முத்துங்களுக்கான பணத்தை நான் இப்பவே கொடுக்கறேன். அதுவும் அவர் உனக்கு தர்றதை விட அதிகமா கொடுக்கறேன்.
நீங்க என்ன சொல்றீங்கய்யா?
ஆமா, உன் முத்துங்களை இப்ப எனக்கு விக்கிறியா?
நான் இந்த விஷயத்த பத்தி நாளைக்கு உங்ககிட்ட சொல்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு சோமு அங்கேருந்து போயிட்டான். ரங்கநாதனுக்கு சோமு அவனோட வழிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுச்சு. அடுத்த நாள்லயே இந்த விஷயம் ஊரெல்லாம் பரவி போச்சு. அப்படி ஒரு நாள் அந்த ஊர்ல,
ஏண்டா சோமு, அந்த புதுசா வந்த வியாபாரி உன்னை நேர்லயே பார்த்து வியாபாரம் பேசினாராம்? ஆமாண்ணே, அவரு வெங்கையா பாபு தரதை விட அதிகமான பணத்தை உடனடியா எனக்கு தரேன்னு சொன்னாரு. அப்படின்னா நீ அவர்கிட்ட விக்க போறியா? ஆமாண்ணே, அவர்கிட்ட விக்கலாமான்னு பாக்குறேன். இவ்ளோ பணம் உடனடியா கிடைக்குதுன்னா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? அது இல்லடா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. வெங்கையா ரொம்ப நம்பிக்கையான மனுஷர். எப்பத்துல இருந்தோ நமக்கு அவர் நல்லா தெரியும். இப்ப யாரோ புதுசா வந்துட்டாங்கன்னு அவங்களுக்கு நம்ம விக்க முடியுமா?
அவரு நம்ம வெங்கையாவை விட ரொம்ப ரொம்ப பெரிய வியாபாரி. எவ்ளோ அனுபவம் இருக்கும் அவருக்கு. நம்ம தான் இத்தனை நாள் இதெல்லாம் யோசிக்காம ஏமாந்துருக்கோம்னு தோணுது. நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்போத்துல இருந்து ஊர் மக்கள் எல்லாரும் அத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் வெங்கையா காது வரைக்கும் எட்டுச்சு. ஆனா அவரு எதை பத்தியுமே கவலைப்படாம எப்பவும் போல அமைதியாவே இருந்தாரு. அப்படி அன்னைக்கு
ஏண்டா சோமு, உனக்கு நேத்து நிறைய முத்துங்க கிடைச்சதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா இன்னும் என்கிட்ட எதுவும் எடுத்துட்டு வரல.
அப்படி கேட்டாரு வெங்கையா.
அது அது வந்து ஐயா, எதுக்குடா இவ்ளோ தயங்குற? எனக்கு தெரியும் ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு. தெரிஞ்சிருச்சாயா? நீங்க கூட அவர் மாதிரி வியாபாரம் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கும் அதை பத்தி சொல்ல வந்தேன். எதை எப்போ எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும்டா. சரி சரி, உன் முத்துக்கள் எல்லாம் என்கிட்ட காட்டு, பார்க்கலாம் ஒரு தடவை. சரி பாருங்க ஐயா, இதோ. டேய் சோமு, இந்த முத்தெல்லாம் இப்பவே அவருக்கு விக்கிறதுக்கு நீ தயாராயிட்டியா? ஆமாயா, அவரு நீங்க தர்றதை விட 2 மடங்கு அதிகமா பணம் தர்றேன்னு சொன்னாரு. அது இல்லடா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீ 2 மாசம் காத்திருந்தேன்னா 2 மடங்கு இல்ல, உனக்கு 5 மடங்கு பணம் நான் தரேன். இவ்ளோ நாளும் இந்த மாதிரி பேசிதான் எங்களை மோசம் பண்ணிட்டீங்க ஐயா. நான் என்னைக்குமே யாரையுமே மோசம் பண்ணது கிடையாதுடா. உன் நல்லதுக்காக தான் நான் சொல்றேன். நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா. இல்லையா, இந்த தடவை என் முத்துக்கள் எல்லாத்தையும் அவருக்கே விக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். டேய் சோமு, அப்புறம் நீ தான் ரொம்ப வருத்தப்பட போற. நீங்க எப்பவும் இப்படிதாயா ஏதாவது சொல்லிட்டே இருப்பீங்க
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான் சோமு. சோமு மாதிரியே அந்த ஊர்ல நிறைய பேரு ரங்கநாதனோட மாயையில விழுந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுது. என்ன ஆனாலும் அந்த ஆள் ஒரு ஏமாத்துக்காரன்னு காட்டணும்னு நினைச்சாரு வெங்கையா. சோமு அவனோட முத்துக்களை ரங்கநாதனுக்கு விக்கிற அந்த நாளும் வந்துச்சு. அன்னைக்கு ஊர்ல இருக்கிற எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு சோமு அந்த பெரிய வியாபாரி கிட்ட முத்துக்கள் விக்க போறானாம். போய் பார்க்கலாமா? சொன்னபடிக்கே அவர் பணம் தராரா இல்லையான்னு. டேய் சோமு, போலாமா? வா. ஆ சரிண்ணா, போலாம். சோமு, இன்னும் ஒரு தடவை நான் சொல்றத கேளுடா. அந்த ஆளு உன்னை மோசம் பண்றான். இல்லங்கய்யா, அவர் உங்களை விட பட்டணத்துல பெரிய வியாபாரி. நீங்க எதுக்காக சண்டைக்கு வரீங்க? வேணும்னா நீங்களும் வந்து பாருங்க, அவர் உடனே எனக்கு எப்படி பணம் கொடுக்கறாருன்னு. சரி வாடா, போகலாம்.
அப்படி சோமு கூடவே போனாரு வெங்கையா. என்ன ஆனாலும் சரி, ரங்கநாதன் ஒரு ஏமாத்துக்காரன்னு ஊர் முன்னாடி நிரூபிக்க இதுதான் சரியான தருணம்னு வெங்கையாவும் அவங்க கூடவே போனாரு. அங்க ரங்கநாதன்,
ஆ,
வா சோமு வா, முத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கியா?
கொண்டு வந்திருக்கேன் சார். ஆனா நீங்க எனக்கு தர்றேன்னு சொன்ன அந்த பணம்
<laughs> தயாரா வச்சிருக்கேன்டா.
சோமு, ஒரு தடவை நல்லா யோசிச்சு பாருடா. இந்த முத்துக்கள் ரொம்ப விலை உயர்ந்தது. நீ நினைக்கிறத விட அதிகமான பணம் இதுல கிடைக்கும்டா.
<laughs> என்ன இன்னும் இந்த கிழவனோட பேச்ச கேட்டுட்டு இருக்கீங்களா? நான் ராயல் மார்க்கெட்ல வைரங்கள் வித்த வியாபாரி. எனக்கு தெரியாதா எந்த பொருளுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு?
அதான் சாரு, இவர் ஏதோ புரியாம ஏதோ பேசிட்டு இருக்காரு. இல்லடா சோமு, அவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்த பாக்குறான். ஐயா, நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அப்போ ஊர்ல இருக்கிற சிலர், ஆமா வெங்கையா, நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. சாரு பட்டணத்துல உள்ள வியாபாரி, அவருக்கு எல்லாம் தெரியும். சரி, இப்ப நான் உங்க எல்லாருக்கும் முன்னாடியும் அவன் உங்களை ஏமாத்துறான் அப்படின்னு நிரூபிச்சு காட்டுறேன். அதெல்லாம் எதுக்குங்க இப்ப பேசிக்கிட்டு? நீங்க எல்லாரும் என்ன நம்பி என்கிட்ட முத்து வியாபாரம் செஞ்சவங்க. இப்போ வெளியிலேந்து யாரோ ஒருத்த வந்து உங்க எல்லாரையும் இப்படி ஏமாத்துறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது.
போதும் போதும் உன்னோட நடிப்பு. நான் யாரையும் ஏமாத்த போறதில்ல, நான் ஏன் பயப்படணும்?
ரொம்ப ரொம்ப நம்பிக்கையா பேசிட்டு இருக்கீங்க. சரி, நான் உங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறேன்.
என்ன பரீட்சையா இருந்தாலும் நான் ரெடி.
சரி, நான் இங்க உங்களுக்கு முன்னாடி ஒரு முத்து வைக்கிறேன். அதோட மதிப்பு என்னன்னு நீங்க சரியா சொல்லணும். ஒருவேளை நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னா அதோட நெஜ மதிப்புக்கு 2 மடங்கு பணம் நீங்க எங்களுக்கு தரணும்.
சரி, நான் தயாரா இருக்கேன்.
அப்படி வெங்கையா தன்னோட அனுபவ அறிவை உபயோகிச்சு நூத்துக்கணக்கான முத்துல இருந்து எடை கம்மியா உள்ள ஒரு முத்தை எடுத்து ரங்கநாதனுக்கு முன்னாடி வச்சாரு. அப்போ ரங்கநாத்,
இதுவா? இதுக்கு நான் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்.
எதுக்கும் ஒரு தடவை நல்ல பரீட்சை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
என்னை பத்தி நீ என்ன நினைச்ச? பட்டணத்துல பெரிய பெரிய வியாபாரம்லாம் வெற்றிகரமா பண்ணிட்டு இருக்கேன். எதுக்கு என்ன விலை போகும்னு நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
ஓஹோ, அப்படியா? சரி, அதை இப்படி கொடுங்க
அப்படின்னு அந்த முத்த வாங்கி ஒரு மேஜை மேல வச்சு கத்திய வச்சு மெது மெதுவா அதோட மேல்புறத்தை வெட்டினாரு. அந்த முத்து பளபளன்னு மின்னிட்டு இருந்துச்சு. அத பார்த்த ஊர் மக்கள்,
இது என்ன, இந்த முத்து இப்படி ஜொலிக்குது? இப்படி ஒரு முத்தை இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்ததே இல்லையே. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த இன்னொரு வியாபாரி, ஆமா ஆமா
ஆமா, இது ரொம்ப அரிய வகை முத்து.
இதுக்கு நம்மெல்லாம் நினைக்கிறத விட அதிகமான மதிப்பு வரும். அதுக்கு தான் நான் சோமு கிட்ட கொஞ்ச நாள் பொறுத்துருன்னு சொன்னேன்.
அப்போ ரங்கநாதன் அவமானப்பட்டு,
என்ன மன்னிச்சிடுங்க, வியாபாரத்துல சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையில நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்.
எவ்ளோ பெரிய மோசம் பண்றதுக்கு இருந்த எங்களை உன் வார்த்தையெல்லாம் நம்பி எங்களோட வெங்கையா பாபாவையே நாங்க சந்தேகப்பட்டுட்டோமே.
தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.
வெங்கையா பாபு, நீங்க எங்களை மன்னிச்சிருங்க. இத்தனை வருஷமா எங்க கூடவே இருந்த உங்களை நாங்க அனாவசியமா சந்தேகப்பட்டு ஏதேதோ பேசிட்டோம். சரிடா சோமு, நான் எதுவும் நினைக்கல. ஒரு பொருளோட மதிப்பு என்னன்னு முதல் பார்வையிலேயே அதை பத்தி தீர்மானிச்சு உடனே உடனே வியாபாரம் செய்யணும்னு நினைக்க கூடாது. கொஞ்சம் பொறுமையும் அப்புறம் சகிப்புத்தன்மையும் வேணும். காலம் கடக்கும்போதுதான் அதோட உண்மையான மதிப்பு வெளியில வரும். எந்த மனுஷனா இருந்தாலும் பொறுமையா நிதானமா இருந்து வாழ்க்கை அனுபவத்துல தான் பல விஷயங்களை நம்ம கத்துக்க முடியும்.
நிஜந்தாங்க, நான் தான் அவசரப்பட்டு எல்லாரையும் தொந்தரவு பண்ணிட்டேன். இனிமே எப்பவும் இப்படி பண்ண மாட்டேன்.
சரி சரி, இப்பவாவது உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா அதுவே போதும்.
நான் இந்த பரீட்சையில தோத்து போனதுனால இந்தாங்க நான் கொடுக்க வேண்டிய மொத்த தொகை.
அதெல்லாம் தேவையில்ல. உங்க பணம் அனாவசியமா எங்களுக்கு எதுக்குங்க? வியாபாரம் பத்தி ஏதாவது பேசணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயங்காம எப்ப வேணாலும் எங்க ஊருக்கு நீங்க வரலாம்.
நான் உங்க எல்லாருக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் போயிட்டு வரேன்.
நல்லது
அப்படின்னு சொல்லி ரங்கநாதன் அங்கிருந்து போயிட்டாரு. அந்த ஊர்ல எல்லாரும் பழையபடி வெங்கையா சொல்ற ஆலோசனைகளை கேட்டு ரொம்ப ஆனந்தமா வாழ்ந்தாங்க. கைலாசபுரம்ங்கிற கிராமத்துல சங்கர சாஸ்திரின்னு ஒருத்தர் அந்த ஒரு சிவாலயத்துல பூசாரியா இருந்தாரு. அவருடைய மனைவி காத்யாயனி. இந்த தம்பதிகளுக்கு கல்யாணமாகி பல காலம் வரைக்கும் குழந்தை இல்ல. பல நோன்புகளுடைய பலனா அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பேரு சுப்பிரமணிய சாஸ்திரி. ஒரே பிள்ளையா பிறந்ததால ரொம்ப அன்போட வளர்க்கறாங்க. அவனுக்கு கல்யாண வயசு வந்ததும் அவனோட மாமா பொண்ணு வள்ளி கூட அவனுக்கு கல்யாணமும் நடக்குது.
காத்யாயினி, காத்யாயினி, உன்னோட ஆசை பையன் சுப்பிரமணியன் எந்திரிச்சிட்டானா?
அது அது வந்து
எந்திரிச்சானான்னு கேட்டா ஏன் இப்படி மென்னு மென்னு முழுங்குற? சொல்லு, எந்திரிச்சானா இல்லையா?
இன்னும் எந்திரிக்கலங்க.
என்ன, இன்னுமா அந்த தூங்கு மூஞ்சி எந்திரிக்காம இருக்கான்? நாளுக்கு நாள் இவனோட சோம்பேறித்தனம் ரொம்ப அதிகமாயிட்டே தான் போகுது.
அப்படி சங்கர சாஸ்திரி ரொம்ப கோபமா சுப்பிரமணிய சாஸ்திரி படுத்திருந்த அறைக்கு போய் இழுத்து போத்திட்டு படுத்திருந்த சுப்பிரமணிய சாஸ்திரியுடைய போர்வைய பக்கத்துல இருந்த குச்சி எடுத்து தூக்கி போட்டாரு.
அப்பா வள்ளி, இந்த ஜன்னல் கதவெல்லாம் கொஞ்சம் மூடு. இந்த வெளிச்சத்துல எனக்கு தூக்கம் கலையுது. வெக்கமா இல்ல இப்படி சொல்றதுக்கு? மத்தியானம் வரைக்கும் ஆனா கூட உனக்கு எந்திரிக்கிற உத்தேசமே இல்லையா? சரி, எந்திரிச்சு மட்டும் நீ என்ன செய்ய போற? சாப்பிடணும், தூங்கணும், அவ்வளவுதானே? அதனாலதான்ப்பா நான் எந்திரிக்கல. எதிர்த்து பேசினேன்னா நாக்க வெட்டிடுவேன் பாத்துக்கோ. கோழி கூவுறதுக்கு முன்னாடியே எந்திரிக்கணும்னு உனக்கு தெரியாதா? ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி அப்படி நினைச்சிட்டு தான் படுக்கிறேன்பா. ஆனா காலையில தினமும் உங்க சுப்பிரபாதத்தை கேட்டுதான் கண்முழிக்கிறேன். என்னடா நக்கலா? படிச்சதுக்கு ஏத்த வேலை ஒண்ணு கிடைக்கல.
பக்கத்துல இருக்கிற ராமர் கோயில்ல உங்க மாமா கிட்ட போய் கொஞ்சம் மந்திரங்களாவது கத்துக்கலாம். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் காலையிலேயே எந்திரிச்சு நம்ம சிவன் கோயில்ல எனக்கு கூட மாட கொஞ்சம் உதவியா இருக்கலாம். அந்த சாமியோட அருளால உனக்கு கொஞ்சம் புத்தியாவது கிடைக்கும்.
ஐயோ ராமா, மறுபடியும் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அவன் எந்திரிப்பான், நீங்க முதல்ல போங்க, உங்க காஃபி ஆறி போகுது. அப்படி சொல்லி காத்தியாயினி சங்கர சாஸ்திரியுடைய கோபத்தை திசை திருப்புறா. சங்கர சாஸ்திரியும் காத்தியாயினியும் அங்க இருந்து வெளியில போறாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு நாள் சங்கர சாஸ்திரி குளிக்கிறதுக்காக கிணத்தடிக்கு போனாரு. அங்க கால் வழுகி விழுந்ததால அவரோட கால் முறிஞ்சு போச்சு. வைத்தியர் வந்து அவரோட காலுக்கு கட்டு போட்டாரு.
அம்மா காத்தியாயினி, சங்கர சாஸ்திரி ஐயா கொஞ்ச நாளைக்கு படுக்கையிலேயே தான் இருந்தாகணும். அப்பதான் காலு பூர்ணமா சரியாகும்.
சரிங்க வைத்தியரையா.
படுக்கையிலிருந்து கீழே இறங்காம நான் கொடுத்த மருந்துங்களை சரியா எடுத்துக்கிட்டா சரியா 3 மாசத்துல அவர் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரிங்க.
இந்த மருந்துங்களெல்லாம் எப்படி எடுத்துக்கணும்னு சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க.
என் மருமக வள்ளி கிட்ட சொல்லுங்கய்யா.
அம்மா வள்ளி, இந்த 2 வகையான குளிகைய ஒரு நாளைக்கு 3 தடவை சாப்பிடணும். வீட்ல கஷாயம் இருக்கு, அத குடுத்து அனுப்புறேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவை சங்கர சாஸ்திரிய அதை குடிக்க வைங்க, போதும்.
சரிங்க.
அம்மா, நான் இப்ப போயிட்டு வரேன்.
ரொம்ப நன்றிங்க. வைத்தியர் போனதுக்கு அப்புறமா காத்தியாயினியும் வள்ளியும் சங்கர சாஸ்திரிய மெல்லமா எழுப்பி உட்கார வச்சாங்க. வைத்தியர் கொடுத்த மருந்துகளையும் குடிக்க தண்ணியும் அவர் கையில கொடுத்தாங்க. அந்த நேரம் வெளியில சுத்திட்டு வீட்டுக்கு வந்த சுப்பிரமணிய சாஸ்திரிய பார்த்து சங்கர சாஸ்திரி இப்படி சொன்னாரு.
வந்துட்டியா? பாரு என் நிலைமைய. எல்லாம் சரியா இருந்தாலும் இன்னும் 3 மாசத்துக்கு என்னால எழுந்திருக்க முடியாது. அது வரைக்கும் இந்த வீட்டு பொறுப்பை யாரு பாத்துக்குவாங்க? நீயோ காத்துல பறந்துகிட்டு இருக்க. கோயில்ல செய்யற அர்ச்சனைகளால நம்ம வயிறெல்லாம் நிறைஞ்சிரும் நினைச்சிட்டு இருக்கியா? திருமணங்கள், சுபகாரியங்கள், நோம்புகள், விரதங்கள், இப்படி சின்ன பெரிய விசேஷங்கள்ல மந்திரம் சொல்லி அவங்க குடுக்கற தட்சணைய வச்சு இந்த குடும்ப பாரத்தை இழுத்துக்கிட்டு இருந்த. நான் இப்படி படுக்கையில விழுந்துட்டேன்னா அந்த பொறுப்புகளை எல்லாம் என் மகனான நீதான் எடுத்துக்கணும்டா. ஆனா நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம சோம்பேறித்தனமா ஊரை சுத்தி திரிஞ்சுகிட்டு இருக்க. இன்னும் எவ்வளவு நாளைக்கு என்னோட உழைப்பிலேயே நீ வாழ போறடா?
கோவப்படாதீங்கங்க, உங்க உடல்நிலை இப்ப சரியா இல்ல.
கவலைப்படாம எப்படி இருக்க முடியும் காத்தியாயினி? அதாவது உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. ஆனா இவனுக்கு அது புரியவே இல்லையே. இந்த சோம்பேறியை இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நல்லது கெட்டது தெரியாத இந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேன்.
அந்த பொண்ணு முன்னாடி ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இன்னும் என்ன செய்ய சொல்ற காத்தியாயினி? என் உடம்புல ஏற்பட்ட காயத்தை விட என் மனசுல ஏற்பட்ட காயம்தான் ரொம்ப பெருசு. பொறுப்புகளை உணர்ந்து நல்லபடியா நடந்துக்குவான்னு நினைச்சேன். ஆனா இன்னும் அவன் என் நெஞ்சு மேல பாரமா உட்கார்ந்துகிட்டு இருக்கான். என்னால இதுக்கு மேல இந்த பாரத்தை தாங்க முடியாது காத்தியாயினி.
தம்பி சுப்பிரமணி, பல நோம்புகளுடைய பலனா நீ பொறந்தேன்னு ரொம்ப பெருமைப்பட்டாரு உங்க அப்பா. அப்படிப்பட்டவர் வாயில இருந்து இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் கேட்க வேண்டி வர்றது நியாயமா சொல்லு அப்படின்னு காத்தியாயினி வருத்தப்படுறா. இத கேட்டு சுப்பிரமணிய சாஸ்திரி தலை குனிஞ்சுக்கிட்டு அவனோட அறைக்கு போயிடுறான். அடுத்த நாள் காலையில கோழி கூவுறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சு சுத்தபத்தமாகி சிவன் கோயிலுக்கு கிளம்பி போனான். அத பார்த்த வள்ளி ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டா. வள்ளி, வள்ளி, இந்தாம்மா காஃபி. சுப்பிரமணியனை எழுப்பி காஃபி குடு. அவர் காலையிலேயே எந்திரிச்சு அர்ச்சனைக்காக சிவன் கோயிலுக்கு புறப்பட்டு போயிட்டாருத்த. என்ன, நம்ம சுப்பிரமணியம் சிவன் கோயிலுக்கு போயிருக்கானா? எவ்ளோ சந்தோஷமான செய்தி சொன்ன வள்ளி. இத்தனை நாளைக்கு அப்புறம் மனசு மாறியிருக்கான். நம சிவாய, நீயே நல்ல வழியில கூட்டிட்டு போப்பா.
காத்தியாயினி, காஃபி எடுத்துட்டு வாமா.
ஏங்க, இத பாத்தீங்களா? நம்ம சுப்பிரமணியம் அர்ச்சனை செய்யறதுக்காக எல்லாருக்கும் முன்னாடியும் எந்திரிச்சு சிவன் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டானாம்.
நீ ஏதோ பிரம்மையில பேசிட்டு இருக்க. போ, போய் காஃபி எடுத்துட்டு வா.
பிரம்ம இல்ல மாமா, அவரு நிஜமாவே சிவன் கோயிலுக்கு புறப்பட்டு போயிட்டாரு.
என்ன, நிஜமாவா? இது மட்டும் நிஜமா இருந்தா இந்த பிரபஞ்சத்துல ஏதோ அதிசயம் நடந்தது போலதான்.
அப்படி ஆச்சரியப்பட்டாரு சங்கர சாஸ்திரி. அந்த நேரத்துல சிவன் கோயில்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வந்தாரு சுப்பிரமணிய சாஸ்திரி. எல்லாரும் ஆச்சரியமா சுப்பிரமணிய சாஸ்திரிய பாத்துக்கிட்டே அமைதியா நின்னுட்டு இருந்தாங்க. சுப்பிரமணிய சாஸ்திரி எதுவுமே பேசாம அவனோட அறைக்கு போயிடுறான். அறையில போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா சுப்பிரமணிய சாஸ்திரி தன்னோட மனசுல இப்படி நினைச்சான்.
இந்த மாதிரி அர்ச்சனை செய்யறதுல எல்லாம் பெருசா எதுவும் லாபம் கிடைக்காது. வீட்டு செலவுக்கு கூட போதுமான வருமானமா இல்ல. ஒருவேளை நானும் எங்க அப்பாவை மாதிரி கல்யாணம் பிறந்த நாள்னு நிகழ்ச்சிகளுக்கு போலாம்னா அந்த வேத மந்திரங்கள் எல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. ஏதோ அர்ச்சனை வரைக்கும் தான் நமக்கு சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு ஒரு யோசனை வருது. அடுத்த நாள் காலையில சிவன் கோயில்ல இருந்து திரும்பி வரும்போது சிவன் கோயில்ல சிவலிங்கத்துக்கு அபிஷேகத்துக்காக வர்ற பாலை வீணாகாம ஜாக்கிரதையா ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கிட்டு சிவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட தேங்காய்களை எல்லாத்தையுமே ஒரு பையில போட்டு கட்டி ரெண்டையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தான்.
வள்ளி.
ஆ, சொல்லுங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வரவா?
வேண்டா வள்ளி, நீ முதல்ல இங்க வா.
சொல்லுங்க.
உனக்கு தேங்காய் லட்டு செய்ய தெரியுமா?
ரொம்ப நல்லா செய்வேன். நான் செய்யற தேங்காய் லட்டுனா எங்க அப்பாவுக்கு என் தம்பிக்கெல்லாம் ரொம்ப இஷ்டம்.
அப்படியா? இங்க பாரு, இந்த பையில இருக்கிற தேங்காய் முறி எல்லாத்தையும் எடுத்து அருமையான தேங்காய் லட்டு தயார் பண்ணு.
இவ்ளோ தேங்காய்களையும் எடுத்து செய்யணுமா? இவ்ளோ தேங்காய் லட்டு எதுக்குங்க?
சொல்றேன், நீ முதல்ல போய் லட்டு எல்லாம் தயார் பண்ணு.
சரிங்க. வள்ளி சமையல் கட்டுக்கு போய் பையில இருந்த தேங்காய் எல்லாத்தையும் துருவி பாகு எடுத்து அருமையான சுவையான தேங்காய் லட்டுகள் தயார் பண்ணா. இதோங்க தேங்காய் லட்டு தயாராயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆஹா, அமிர்த மாதிரி இருக்கு வள்ளி. உன் கையில ஏதோ பெரிய அதிசயம் இருக்கு.
அப்புறம் என்ன நினைச்சீங்க? என் லட்டு ரசிகர்கள் பட்டியல்ல எங்க அப்பா, தம்பி, அப்புறம் இப்ப நீங்க கூட அதுல சேர்ந்துட்டீங்க.
ஆமா ஆமா, சரி சரி, இந்த லட்டு எல்லாத்தையும் ஒரு டப்பால போட்டு எனக்கு கொடு.
எடுத்துட்டு வரேங்க. இந்தாங்க லட்டு.
சரி வள்ளி, நான் வெளியில போயிட்டு வரேன்.
அப்படி ஒரு கையில பாலும் இன்னொரு கையில தேங்காயில பண்ண லட்டுகளையும் எடுத்துக்கிட்டு வீட்ல இருந்து கிளம்பி பஜாருக்கு நடந்து போனா சுப்பிரமணிய சாஸ்திரி. கையில உள்ள பாலை ஒரு டீ கடையில வித்து அதுக்கான பணத்தை வாங்கிக்கிறான். அப்புறம் அவன் மனைவி பண்ணின தேங்காய் லட்டுகளை எடுத்துக்கிட்டு அங்கேயே இருந்த ஒரு மிட்டாய் கடைக்கு போய் கடைக்காரனை ருசி பார்க்க சொல்லி பிடிச்சிருந்தா தினமும் கொண்டு வரேன்னு வியாபாரம் பேசினான். அதாவது சுப்பிரமணிய சாஸ்திரி மிட்டாய் கடைக்காரனுக்கு தினமும் தேங்காய் லட்டுகள் கொடுத்து அதுக்கான பணத்தை தினமும் கையில கொடுத்துடணும் அப்படின்னு வியாபாரம் பேசிக்கிட்டான். இப்படி பால்லையும் தேங்காய் லட்டுகள்லயும் வந்த காசை எடுத்துக்கிட்டு சுப்பிரமணிய சாஸ்திரி வீட்டுக்கு வந்து சேர்ந்தான்.
அம்மா, அம்மா.
சொல்லு சுப்பிரமணியம், சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
இல்லம்மா, இதோ இந்த பணத்தை பிடி, வீட்டு செலவுக்காக இத வச்சுக்கோ.
இவ்ளோ பணம் ஏதுடா தம்பி? யாராவது சன்மானம் கொடுத்தாங்களா?
இல்லம்மா. அப்போ இவ்ளோ பணம் உனக்கு ஏதுடா? எந்த வேலைக்கும் நீ போறதில்ல, திடீர்னு இவ்ளோ பணம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு? அப்பா, இந்த பணத்தை நான் எந்த தப்பான வழியிலையும் சம்பாதிக்கல.
அப்படின்னா உங்க அப்பா கேக்கும்போது அதுக்கு சரியான பதில் சொல்லு சுப்பிரமணி.
அது சரி, ஏதாவது சன்மானம் கிடைச்சிருச்சான்னு எதுக்காக கேக்குற காத்தியாயினி? உன் புத்திரனுக்கு ஏதோ பெரிய மந்திரம் வந்திருக்கு இவ்ளோ பணத்தை கையில கொண்டு வர்றதுக்கு.
ஹப்பா, நீங்க வேண்டாம், நானே கேக்குறேன். தம்பி சுப்பிரமணியம், இந்த பணத்தை நீ எப்படிப்பா சம்பாதிச்ச?
சிவனுக்கு அபிஷேகம் பண்ணின பாலையும் தேங்காய் முறிகளை எடுத்துட்டு வந்து பண்ணின தேங்காய் லட்டுகளையும் பஜாருக்கு எடுத்துட்டு போய் வித்து இந்த பணத்தை சம்பாதிச்சேம்மா. அந்த கடைக்காரங்க கிட்ட வியாபாரமும் பேசியிருக்கேன்.
அப்படியா? பாத்தீங்களா, அவன் எந்த தப்பும் செய்யல. நீங்க இப்போ அமைதியா இருக்கலாம். இவ்ளோ புத்திசாலித்தனமா இருந்துட்டு எதுக்குடா இவ்ளோ திட்டு வாங்கிட்டு நின்ன?
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும் இல்லம்மா. அப்பாவுடைய உடல்நிலை என்ன மொத்தமா மாத்திருச்சுமா.
பாத்தீங்களா என் பையன் எவ்ளோ புத்திசாலின்னு?
ஆ, உன் பையன் ரொம்ப புத்திசாலிதான் காத்தியாயினி, அது நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவன் ஒரு சோம்பேறியும் கூட. கஷ்டப்பட்டு உழைக்காம புத்திய மட்டும் உபயோகிச்சு பணம் சம்பாதிச்சுக்கிட்டான்.
அதுக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்க. அவன திட்டாம இருக்க முடியாதா உங்களுக்கு? இன்னும் ஆபீஸ்க்கு போய் வேலை செய்யறவங்க கூட சும்மா உட்கார்ந்துகிட்டே தான் சம்பாதிக்கிறாங்க. பஜார் எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு வித்தது யாரு? என் பையன்தான்.
கஷ்டப்பட்டு தேங்காய் லட்டுகள் எல்லாம் பண்ணது யாரு? வள்ளி இல்லையா? அப்படி பார்த்தா உன் பையனுடைய கஷ்டத்தை விட என் மருமகளுடைய உழைப்பு தான் இங்க அதிகம்.
உங்களுக்கு என் பையனை ஏதாவது சொல்லலைன்னா தூக்கமே வராது போல. பேசாம இருங்க.
சரி சரி, போய் அவனுக்கு சாப்பாடு போடு. இங்கேயே நின்னு புகழ்ந்துட்டு இருக்கிறத விட்டுட்டு.
அப்படி சங்கர சாஸ்திரி அவர் பையனுடைய முயற்சிக்கு வெளிப்படையா இல்லாம மறைமுகமா பாராட்டு தெரிவிச்சாரு. 3 மாசம் கழிச்சு சங்கர சாஸ்திரியோடைய காலு குணமாயிடுச்சு. வழக்கம் போல அவரு கோயிலுக்கு போக ஆரம்பிச்சாரு. சுப்பிரமணிய சாஸ்திரி, வள்ளி, காத்யாயினி தேங்காய் லட்டுகள்ல வந்த பணத்துல இருந்து ஒரு பங்க சேமிச்சு வச்சு விதவிதமா இனிப்புகள் செஞ்சு சொந்தமா ஒரு இனிப்பு பலகார கடை ஆரம்பிச்சாங்க. இதனால அவங்க வீட்டினுடைய நிலைமை மாற ஆரம்பிச்சது. சுப்பிரமணிய சாஸ்திரி தன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பொறுப்பானதுனால எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.